இன்றைய வேதவசனம் ஆகஸ்ட் நாலஞ்சு.
வேதத்துல லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்துல, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். ஸோ ஆண்டவரை நம்ம பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி நினைச்சா ஆண்டவர் வந்து என்ன சொல்றாங்க, அவன் தன்னைத்தானே வெறுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தன்னைத்தானே வெறுக்கணும்னா நம்மளை நம்மளே வந்து வெறுத்து ஒதுக்கணும் அப்படிங்கிறது மீனிங் கிடையாது. ஸோ நமக்கு விருப்பமான காரியங்களை நம்ம வந்து வெறுக்கிறவங்களா காணப்படணும். அப்படின்னா நம்ம இந்த உலகத்துக்குரிய காரியங்கள் இல்லைன்னா வந்து மற்றவங்க நம்மளை ஏதாவது சொன்ன விஷயங்களை வந்து நம்ம என்ன பண்ணிகிட்டே இருப்போம், யோசிச்சுட்டே இருப்போம். மற்றவங்க நம்மளை ஹர்ட் பண்ணதா இருக்கட்டும், இல்லைன்னா உலகத்துக்குரிய காரியங்களா இருக்கட்டும், எதுவாக வேணாலும் இருந்தாலும் அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் நம்ம வெறுத்து ஆண்டவரை நோக்கி நம்ம பின்பற்றணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆண்டவர் வந்து இந்த உலகத்துல வாழும்போது அநேக வேதனைகள் பட்டாங்க. பாவமே செய்யாத அவரு நம்மளுடைய பாவத்திற்காக அந்த சிலுவையில வந்து அறையப்பட்டாங்க. அப்போ ஆண்டவர் மேல எந்தவித தவறுமே இல்லை. தவறே இல்லாதவங்கள தான் நம்ம வந்து தவறு செய்ததா வந்து அவங்க வந்து நிக்க வச்சாங்க. அதே போலதான் உங்க மேல தவறே இல்லாட்டியும் மற்றவங்க தவறு சொல்லும் போது நீங்க அதை குறிச்சு ரொம்ப யோசிச்சு நம்ம வந்துட்டு அதை வந்துட்டு பிரதிபலிக்கணும்னு அவசியமே வந்துட்டு கிடையாது. அவங்க சொன்னாங்கன்னா அவங்க சொல்லிட்டு போறாங்கன்னு விட்டுட்டு நம்ம அடுத்து ஆண்டவருக்குரிய காரியங்களை யோசித்து ஆண்டவரை பின்பற்றுகிறவர்களாக காணப்படணும். ஸோ சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன்னா நிறைய பாடுகள் பிரச்சனைகள்லாம் நம்மளோட வாழ்க்கையில வரதான் செய்யும். அதன் மத்தியிலையும் நம்ம ஆண்டவரை பின்பற்றி நடக்கிறவங்களா வந்துட்டு காணப்படணும்.
Thank you. Have a good day.